பத்தி தெரிஞ்சுக்கணும்னா அவங்க போனை ஒரு நாள் வாங்கி வச்சுக்கணும்னு
கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரா?
அதுதாங்க இல்ல, கேட்ட உரிமை இருக்குன்னு சொல்லி கொடுத்துட்டு உங்களுக்காக மனசையே கொடுப்பேன், உயிரையே கொடு.
கேட்டதுமே கொடுத்துட்டாருன்னா இதுல இருந்தே தெரியலையா?
என்னது?
ம்,
என்ன பண்ண மீனா?
அது நாளைக்கு அவர்கிட்ட போய் போனுக்குங்க, அப்படியே மெதுவா பேச ஆரம்பிங்க. இருக்கலாம்ல?
கரெக்டா, அப்படியே பண்றேன்.
வித்யா
வாங்க.
வர சொன்னா.
அப்படியா? சரிம்மா, பிரியாணி சாப்பிடுறீங்களா? புதுக்கடை பிரியாணி.
எல்லா நகையும் இதுல இருக்கு.
சரிம்மா, நான் பாத்துக்கிறேன்.
கிறிஷுக்கு பின்னா
ஜிஎஸ்டி கட்டணும்டி. இந்த மனோஜ் கட்டாமையே விட்டுருக்கான்.
அப்ப இவங்க எங்கதான் இருக்காங்கன்னு அவனுக்கு தெரிஞ்சிருமே. இப்ப என்னடி பண்றது?
இப்ப அத பத்தி எல்லாம் வாடி உடனே போலாம்.
ஓ,
மா நீ வா, நான் போகும்போது நான் பஸ் ஏத்தி விட்டுடுறேன்.
போயிருக்காங்க, இப்ப வந்துருவாங்க.
என்ன சார் டைம் கொடுத்தா இப்படி பண்றீங்களே?
சார், என் மிஸ்ஸஸ் அதுக்கு தான் போயிருக்காங்க, இப்ப வந்துருவாங்க சார். சார் சார் இப்படி பண்ணீங்கன்னா எனக்கு ரொம்ப ஆவாங்க சார்.
ஆல்ரெடி ரொம்ப டைம் கொடுத்தாச்சு, இனிமே எதா இருந்தாலும்
நம்ம அக்கவுண்ட்ல கிரெடிட் பண்ணிட்டேன், நீ உங்களுக்கு செக் கொடுத்துரு.
ஆ சரி, இந்தாங்க சார்.
இல்ல சார்,
அப்படி ஆனா அது இன்னும் பெரிய அஃபென்ஸ் ஆயிடும், பாத்துக்கோ.
ஷோரூம் என் மானத்தை நீ காப்பாத்திட்ட. இந்த டைம்ல அம்மா கிட்ட கேட்டிருந்தா கூட ரெடி பண்ணிருப்பாங்களான்னு.
வச்சிருந்தா அது எனக்கும் தானே அசிங்கம்.
சரி, பணத்தை எப்படி ரெடி பண்ண?
ஏன் கடன் வாங்கினேன்னு கேக்குறல்ல? தோ இந்த மாதிரி விஷயத்துக்கு தான் கடன் வாங்க வேண்டியிருக்கு. இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் மறக்காத. அட்லீஸ்ட் ஏன் கிட்டயாவது சொல்லு.
போய் வேலையை பாருங்க போங்க.
அம்மா கிட்டயும் சொல்லாத.
அம்மா கிட்ட
அவங்களும் உன்னை
அம்மா கிட்டயும் நான் சொல்லல. நம்ம பிரச்சனை நாம தான் பாத்துக்கணும், போதும்.
போனேன், உங்களுக்கும் போட்டு எடுத்துட்டு வரட்டுமா?
அதெல்லாம் ஒண்ணு வேணாம், இங்க வா, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம். அப்பாக்கெல்லாம் ஒண்ணும் இல்ல, அவர் நல்லா தான் இருக்காரு.
நல்ல வேலை, மாமா நல்ல மனசுக்கு
விட்டுட்டு வரும்போது அங்க நம்ம கிறிஷ பார்த்தேன். இந்த ஸ்கூல்ல தான் கிறிஸ் படிக்கிறான்.
அப்படியா?
அம்மா இருக்குல்ல?
ஆமா, துபாயில வேலை பாக்குறாங்க.
அந்த பொண்ணு.
ம் சரி, கிறிஷ் எப்படி இருக்கா? அந்த அம்மா எப்படி இருக்கா?
எப்ப பார்த்தாலும் உன்னை பத்தி தானே கேட்பான். கூப்பிட்டு வரலையான்னு கேட்டா மீனா, வீடு எடுத்து தங்கிருக்காங்க.
வீடு.
ஒரு நாள் நீ நானும் அவங்க வீட்டுக்கு போய் கிறிஸ பார்த்து பேசிட்டு வருவோம். இப்பதான் எங்க இருக்காங்கன்னு தெரிஞ்சிருச்சுல, கொஞ்சம் கொஞ்சமா பேசி.
நான் கிணத்துல விழுந்தப்ப அவன் தானே சத்தம் போட்டு உங்களை கூட்டிட்டு வந்தான். நீங்க வந்து நம்ம மேல கோவப்பட்டாலும் நாம அவங்கள விட்டுற கூடாதுங்க.
அதை எப்படி விடுவோம்? ஒரு நாள் நம்ம ஆ வாடா. ஏடா நீங்க இவ்வளவு சீக்கிரமா வந்துட்ட?
வேலை முடிஞ்சிருச்சுடா.
பண்ற ரெஸ்டாரண்ட்ல நானும் ஜாயின் பண்ணிட்டேன்.
ம்,
பழுக்கு ரோல் சமைச்சு ஹோட்டலுக்கு வரவனும் வராம ஓடி போயிட போறான்டா.
என்ன ரவி பாக்குற வேலை வேற. எப்படி நீங்க அங்க வேலைக்கு சேர்ந்தீங்க?
So evening six to nine ரவியோட work பண்ணலான்னு.
ஸ்ருதி, உங்களுக்கு அந்த வேலையெல்லாம் செய்ய தெரியுமா?
ஆ, முடியாது. எங்க நிக்கலாம், நடக்கலாம், ஆக்டிவிட்டிஸ் இருக்கும்.
மனோஜோட கடையில பார்லருமா போய் உட்காந்துருக்குது. இப்ப உன் கூட.
நான் சும்மா கேஷுவலா தான்டா கேட்டேன். அண்ணி உன் கூட என்ன வேலை பார்க்க போறாங்க? ஆமா,
பேரு தான் புருஷனும் பொண்டாட்டியும் பாதிக்கு பாதின்னு சொல்லுவாங்க போலடா.
நம்ம வீட்டு வாசல் தானே, அதெல்லாம் கண்டிப்பா
உன் பேர்லயே ஆரம்பிக்க வேண்டியதானே, எதுக்கு என் பேர்ல ஆரம்பிக்கிற?
நீ இல்லாம.
Thank you Shruti.
ஏய் கார் வந்துருச்சு. ஏய் செல்வம், வா வா, உனக்காக தான் வெயிட்டிங்.
சொல்றேன்.
இங்க வேற செல்ல ஆரம்பிச்சிருக்கிற ஆரம்பிச்சிருக்கிறோம். நீ இதுல பார்ட்னர் தானே?
செல்வம்.
மீனா, காருக்கு மாலை.
ஸ்ருதி, இதை புடி.
இருமா இருமா, நான் திறக்கிறேன்.
அம்மா, நாங்க உங்க பேர்ல ஷோரூம் ஆரம்பிச்சோம்.
ஆரம்பிச்சிருக்காங்க, நீங்களே பண்ணுங்க.
பா, நீயே பண்ணுப்பா.
நம்ம பையன் வாழ்க்கையில புதுசா ஒரு தொழில ஆரம்பிச்சிருக்கான். வண்டிக்கு காட்டு.
சூப்பர்லடா.
தெரிஞ்சுன்னு வச்சுக்க, ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
பா, காலையில நான் பாட்டிக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன்ப்பா.
ஏன் பூ கட்டி கார்ல விக்கவா?
அப்படியே இருந்து
கார் ஓட்டணும்னு நினைக்கிறாளே, அதுவே நல்ல விஷயம்தான்.
இப்ப யார்
தெரியும், செக்காவே தரேன், இருங்க.
இதோ இப்ப செக்ல சைன் பண்ற அளவுக்கு வந்துட்டா. வந்தால காட்டுறா.
காலியாயிரும் போல இருக்கே.
காலியானா வேற வாங்கிக்கலாம், நீங்க கொடுங்க மீனா.
மாமா, உங்க கையாலே கொடுங்க.
சரிங்க ஐயா, சிறப்பா செஞ்சிடலாம்.
வீட்டுல இருந்து வந்திருக்கு. உங்க ஃபேமிலி வேற பெரிய ஃபேமிலி. இன்னும் ரெண்டு
ரொம்ப ஃபோக்கஸ்டா இருக்கணும், அதெல்லாம் நமக்கு செட் ஆகாது.
அப்ப நாளைக்கு
டிரைவரா வச்சுக்க.
விட்டு ஓடி போயிட்டப்பா.
இப்படி ஒரு பொண்ணை கூட்டிட்டு ஓடி அண்ணா, எப்படியாவது என் புள்ளைய கூட்டிட்டு வந்துருங்க.
சரி, நீ கவலைப்படாத.